சில ஆள்லாம் அப்படிதான், சர்ச்சில் சிலரை பார்த்து ஏமாந்துருவான். இந்த வாலிப பசங்களுக்கு அடிக்கடி சொல்லுவேன், சர்ச்சில் பொண்ணை பார்க்காத எப்பவுமே. சர்ச்சில் யாரையாவது பார்த்துட்டு அவளை கல்யாணம் முடிக்கணும்னு நினைச்ச மாவனை நீ ஏமாந்த. ஏன்னா அவ சர்ச்சுக்கு அப்படியே பதுமையா வருவா, பதுமையா வந்து நின்று பாடுறது என்னவோ அப்படியே மனமுருக பக்தி பழமா பாடி அப்படியே போவா. அவன் நினைப்பான், அடடா இப்படி ஒரு தேவதை என் வாழ்க்கை துணையா கிடைச்சா எனக்கு எப்படி இருக்கும், இந்த சர்ச்சில் இருக்கிற மாதிரி ஏதாவது தேவதைகள். தம்பி வெளியே பார்த்து ஏமாறாதப்பா. இந்த மாதிரிதான் ஒருத்தர் என்ன பண்ணிருக்கிறாரு, சர்ச்சில் அது மாதிரி அமைதியா வந்துட்டு போற பொண்ணை பார்த்து விசாரிச்சிருக்காரு, ஐயா இந்த பொண்ணு எப்படி? அந்த பாஸ்டர் சொல்லியிருக்காரு, அமைதியா, அது அமைதியான பிள்ளைப்பா, வர்றதும் தெரியாது போறதும் தெரியாது. அப்புறம் பார்த்து கல்யாணம் முடிச்சாச்சு. மூணாவது மாசம் மூஞ்சி போண்டா மாதிரி வீங்கி வர்றாரு. மூஞ்ச அப்படி இருக்கு, ஆளு பார்த்தா நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டா வர்றாரு, அடி வாங்கின்னு வந்திருக்கிறாரு, மூஞ்சி வீங்கி இருக்குது அவருக்கு. அப்புறம் பாஸ்டர் விசாரிக்கிறார், என்ன எதுன்னு கேட்டா, அவ அடிச்சிட்டாயா, போட்டு குத்துன குத்து மூஞ்சி வீங்கிருச்சு. அப்புறம் பாஸ்டர் விசாரிக்க, ஏம்மா நீ அமைதியா வருவிய, ஒண்ணுமே பேச மாட்டிய? அப்பதான் வாயை திறந்து பேசுறா, எங்களை எப்ப நீங்க பேச விட்டீங்க? எழுந்திருப்போம் நீங்க, நாங்க எழுந்திருப்போம், உட்காருவோம் நீங்க உட்காருவோம், அல்லேலுயான்னு நாங்க அல்லேலுயா சொல்லுவோம். என்னைக்காவது பேச விட்டு நீங்க கேட்டா தானே? நீங்க பேச சொன்னதில்லை, நாங்க பேசினதில்லை. எப்பவுமே நீங்க பேசி நாங்க கேட்பீங்க, நாங்க பேசுறதுக்கு ஒரு இடம் இருக்குது, அங்க நாங்க பேசணும். இவர் அடி வாங்கிட்டு வந்திருக்காரு. அதனால சில நேரத்துல ஆட்களுடைய பேச்சுக்கும் செயல்பாடுகளுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கும்.